சார், கண்ணகி கோயில் விவகாரத்தை அரசியல்வாதிகள் தொட்டா அவங்களுடைய பதவி வந்து போயிடும் அப்படின்ற ஒரு அச்சத்தினால கண்ணகி கோயில் விவகாரத்துல யாரும் தலையிடுறதில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு சார். நம்ம கண்ணகி கோயில் சம்பவம் இதுக்குமே வந்துட்டு கேரள வனத்துறையும் கேரள அரசாங்கம் வந்து நம்ம தமிழக மக்கள் உள்ள போய் வழிபடுறதுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் போறாங்க.
ஆமாம் சார்.
நான் என்ன அரசியல்வாதியா நினைக்கிறது இல்லை.
சரி.
அது தேனி தொகுதியில என்ன யாரு அரசியல்வாதியா நினைக்கிறதா நான் பார்க்கல. நான் இந்த தொகுதிக்கு சொந்தக்காரன், உறவினர்களுக்கு இங்க நம்ம பகுதி மக்களுடைய விருப்பம் எனக்கு தெரியும். அது ஏதோ நான் என்னோட விருப்பம் இல்லை. எல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு போறப்ப எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இருக்குன்னு மத்திய அரசு மூலம் அதை நிறைவேற்றி தர அனைத்து முயற்சி. எனக்கு இதே மாதிரி எனக்கு இறை பக்திலாம் அதிகம். இதே மாதிரி இந்த நான்சென்ஸ் சென்டிமெண்ட்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. பக்தி அதிகமாக இருக்கிறப்ப, கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறப்ப இதே மாதிரி பயங்களே கூடாது. உண்மையான பக்தி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, உண்மையா கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவனுக்கு எந்த பயமும் இருக்காது. அவன் சரியா நடக்கணும், அவ்வளவுதான். சரியா?
சார், இந்த 2024 26க்கு அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் மலரும்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சார் சாத்தியம்?
அதுதான் நடக்க போகுது. சாத்தியம் இல்லை, அதுதான் நடக்கும். எங்க கூட்டணி மாபெரும் மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
அப்ப யார் சார் முதல்வரா அப்ப வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க
எங்களுடைய முதல்வர் யாருங்கிறத நேற்றே ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொன்னேன். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திறமையான, தகுதியான, சுயநலம் இல்லாமல் மக்கள் நலனில் ஈடுபாடு உள்ள ஒருவரை, மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒருவரை நாங்கள் வேட்பாளராக அனைவரும் சேர்ந்து ஒரு மனதோடு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அதை மற்ற கட்சிகளும் ஒத்துக்கொள்வார்கள் நினைக்கிறேன்.
சார்? அப்படி அரசியல் கட்சிக்குள்ளதான் அப்படிங்க சொல்ற விஷயங்களுக்குள்ளதான் இருக்கணும். அது எந்த கட்சியா?
அது நீங்க அந்த அரசியல் கட்சி எந்த கட்சிங்கிறதெல்லாம் சொல்லல. நானே இன்னும் முடிவுக்கு வரல. நான் என்னுடைய விருப்பத்தை சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா பாலாஜி?
2026ல
என்னுடைய வார்த்தைகளை நீங்க உன்னிப்பா கவனிக்க மாட்டீங்க. சுயநலம் இல்லாமல் என்ன, மக்கள் மீது அன்புடைய, தகுதியும் திறமையும் உடைய ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம் எல்லாரும் ஒரு மனதாக. அதுதான் அப்படிங்கிறது வேண்டுங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால இதுல இருப்பாங்களா இல்ல புதுசா கூட ஒருத்தர் இறக்குமதி செய்யலாம். அப்துல் கலாம் மாதிரி ஒருத்தர் கூட நாங்க எல்லாம் சேர்ந்து இறக்குமதி செய்யலாம்.
2026 அப்ப விஜய் வந்து தேர்தலை போட்டியிட அவரும் வர்றாரு.
அவரை எப்படி சார் பாக்குறீங்க 2026 அந்த டைம்ல?
அதாவது நான் உங்க அளவுக்குலாம் பெரிய அரசியல் அறிவுலாம் இல்லைங்க. நான்லாம் வந்து உங்க மாதிரி பெரிய மேதையெல்லாம் கிடையாது. ஏதோ எங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க, காலத்தின் கட்டாயம் நான் அதுல இருக்கேன். விஜய் ஒரு சூப்பர் ஸ்டாரு, ரஜினிக்கு அப்புறம் இப்ப இருக்கிறதுல அவரும் அஜித் தான் டாப்பா இருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் யாருங்க முடிவு பண்ணணும்? எஜமானர்கள் மக்கள் தானே முடிவு முடியும். நான் சொல்ற மாதிரி நடக்க போதா? நீங்க சொல்ற மாதிரி நீங்க உங்க எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்போ நடக்குமா? மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை நடக்கும். அது மக்கள் முடிவு செய்யட்டு. நம்ம ரெண்டு பேரும் என் மண்டையை உடைச்சிக்கிட்டு எங்களுடைய விருப்பம், எங்களுடைய நம்பிக்கை உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் 26 ஆட்சி அமைத்து ஒரு சிறந்த மக்களாட்சியை கொடுக்கும். ஊழலற்ற மக்களாட்சியை, எந்த ஒரு தனி மனிதனின் சுயநலத்துக்காக அரசாங்கத்தை பயன்படுத்த முடியாத ஒரு மக்களுக்கான ஆட்சியாக, எப்படி பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா மாதிரி ஒரு மக்களுக்கான ஆட்சி நடக்கும்.
ANNAMALAI சார் வந்து எலெக்ஷனுக்கு பிறகு 2024 ஜூன் 4 அதுக்கு பிறகு இந்த கட்சியும் ஓபிஎஸ் பின்னால போவாங்க அப்படின்னு மாதிரி சொன்னார். இன்றைக்கு அவர் ஒரு பெரும் தலைவராக அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க வந்து தமிழகம் முழுக்க போய் உங்களுடைய ஆதரவு கூட்டணி கட்சியாளருக்கு பிரச்சாரம்
இங்க என்ன பேசினாரு? இங்க என்ன பேசினாருன்னா ANNAMALAI இங்க என்ன பேசினாரு, ராமநாதபுரத்துல என்ன பேசினாரு? நீங்க சொன்னாதானே நான் பதில் சொல்ல முடியும்.
இங்கே பேசும்போது ஜூன் 24 பிறகு, ஜூன் 4க்கு பிறகு தொண்டர்கள் எல்லாம் உங்கள் பின்னால வருவாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஜூன் 4க்கு பிறகு. சரி,
அங்கே அதே மாதிரி கருத்து சொன்னாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு கட்சியினோட தலைவரா தமிழகம் முழுக்க போய் பிரச்சாரம் பண்றீங்க. இங்கேயும் நீங்க ஒரு வேட்பாளராக இருக்கும்போது அதே பன்னீர்செல்வம் ஒரு கட்சியினோட தலைவரா தன் அறிஞர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவர் அந்த தொகுதியை விட்டு வெளியே வர முடியாத சூழல்ல இருக்கும்போது அவர்கிட்ட எப்படி தொண்டர்கள் போவாங்க?
அன்னைக்கே பாலாஜி கேட்டார் இதை கரெக்டா. அன்னைக்கு ஆண்டிப்பட்டி ஆபீஸ்ல உங்க பின்னாடி வருவாங்கன்னு சொல்றாங்களே ANNAMALAI, அப்புறம் பன்னீர்செல்வம் வந்து அதிமுக மீட்பேன்னு சொல்லி திரு பன்னீர்செல்வம் வந்து போராடிட்டு இருக்காருன்னு கேட்டார். ANNAMALAI உங்களை தானே சொல்லுவீங்க? அப்படி இல்லை, ANNAMALAI சொன்னது திரு ANNAMALAI TTV Dhinakaran சொன்னா அதுல எப்பயுமே பிராக்கெட்ல பன்னீர்செல்வம் இருப்பாரு. திரு ஓபிஎஸ் சொன்னார்னா பிராக்கெட்ல பன்னீர்செல்வம் இருப்பாரு. அவர் எங்க ரெண்டு பேரையும் சகோதரர்களா பார்ப்பாரு. எங்க ரெண்டு பேரையும் அவர் வந்து ரொம்ப நட்பு ரீதியா எங்க ரெண்டு பேரோட பழகுவாரு. எப்பயுமே நீங்க அவர் இனிமே எப்ப பேசினாலும் TTV Dhinakaran சொல்லி பேசினார்னா அதுல பிராக்கெட்ல ஓபிஎஸ்ஐ சேர்த்து சொல்றாருன்னு அர்த்தம். ஓபிஎஸ் பத்தி பேசினார்னா அதுல டிடிவி தினகரனும் பிராக்கெட்ல இருக்காருன்னு அர்த்தம். அதனால இந்த குழப்பம்லாம் உங்களுக்கு தீந்துரும். இன்னொன்று, ஓபிஎஸ் இன்றைய நிலைமையில அவர் வந்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நல்ல தலைவர் தான் அவர். அவர் தொகுதியை விட்டு வெளில வர முடியாத சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு புதிய தொகுதி, புதிதாக போய் அங்க போட்டிடுறாரு. அதனால கவனம் செலுத்தி வெற்றி பெறணுங்கிறது அங்கேருந்து வர முடியாத சூழ்நிலை இருக்காரு. அதை வந்து தவறா பார்க்க முடியாதுல்ல. நானே இப்ப தேனினால 10 நாள் வெளில போயிட்டு வர்றேன். நானே போய் வேற ஏதோ ஒரு தொகுதிக்கு போனா கொஞ்சம் அங்க வரணும் இங்க வரணும்னு கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, பொதுமக்கள் எதிர்பார்ப்பாங்க. இப்ப இங்கேயே நீங்க இங்க வரணும் அங்க வரணும்னு சொல்லி என்னால போக முடியாம தானே என் ஒய்ஃப் இப்ப கூட போயிட்டு வராங்க. அது வேற ஒண்ணும் இல்லை, மக்கள் எதிர்பார்ப்ப நிர்வாகிகள் சொல்லுவாங்க. அது மாதிரி திரு பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட நான் பார்த்த கூட முடிஞ்சா வாங்கன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி ANNAMALAI கூட சொன்னார், அண்ணா பன்னீர்செல்வம் அங்க வருவாருன்னு கூட பேசினார். அவரால் போக முடியாத காரணம், ஒரு பெரிய தலைவராக இருக்கிறவரோ ஒரு தலைவராக இருக்கிறவரோ தொகுதியை விட்டு வெளில போக முடியலன்னா அவங்க தலைவர் இல்லைன்னு சொல்றது அது எனக்கு தெரியல எவ்வளவு தூரம் சரி.
வாக்குப்பதிவுக்கு ஓரிரு நாட்கள் தான் இருக்குன்ற சூழ்நிலையில இப்போ அதிமுகவும் திமுகவும் எப்படி கள்ள கூட்டணி அப்படி தொடருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, சில இடங்கள்ல திமுக வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சும்மா என்கிட்ட கேக்குறீங்க. இந்த ஊர்ல வந்து எனக்கு ஓட்டு போடலன்னா அண்ணா திமுக ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு கேட்டிருக்காரு. அது அங்க உள்ள எங்க நிர்வாகிகளை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு டிவியில பாக்குற திரு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருவண்ணாமலையில இவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, இங்க அமைச்சர் வேலு வந்து திமுக ஓட்டு போடுங்க, இல்லாட்டி போடலன்னா அண்ணா திமுக போடுங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்கிறாரு. அவங்க எங்களுக்கு வந்து என்டிஏ கூட்டணி பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது இங்க வந்து திமுக வேட்பாளர் அப்படி கேட்டதாகவே நமது ஆண்டிப்பட்டி யூனியன்ல ரங்கசமுத்திரத்திலேயோ நாச்சியார்புரத்திலேயோ அந்த பகுதியில கேட்டதா அன்னைக்கு நான் போனப்ப சொன்னாங்க எங்க நிர்வாகிகள் சொல்றாங்க.
அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
எது எங்க வெற்றிய இருவரும் சேர்ந்த, அதாவது திமுகவுக்கு அந்த கஞ்சா வியாபாரத்துக்கும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கும் போதை மருந்து வியாபாரத்துக்கும் எதிராக மக்கள் ரொம்ப கோபப்படுறாங்க. இங்க வந்து விவசாயிகள்ல இருந்து அனைத்து தரப்பு மக்களும் அது அடுக்கிட்டே போலாம். எந்த தேர்தல் வாக்குறுதியும் காத்துல பறக்குது, சரியா? அதனால திமுக மேல ஏண்டா பழனிசாமி மேல உள்ள கோபத்துல நம்ம இவங்களுக்கு ஆட்சி கொடுத்தோம் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சு, அதனால திமுக மேல ஒரு மாபெரும் அதிருப்தி எதிர்ப்பலை இருக்கிறது உங்களுக்கும் தெரியும். அந்த ஓட்டு அதனால எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் என்டிஏ கூட்டணிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் பழனிசாமி அவரும் தானே சொல்றேன், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் கிளிப்புள்ள மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை இவங்க வேட்பாளரை வச்சு புரட்சி தலைவர் சின்ன ரெட்டலையை காட்டி மக்களை, குறிப்பா பாமர மக்களை ஏமாற்றி அந்த ஓட்டுகளை பிரிச்சா எங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் உண்மை, அது கிடையாது. மக்கள் அதெல்லாம் தெளிவா இருக்காங்க, தெளிவா வாக்களிப்பாங்க. இங்கேன்னு இல்லை, எல்லா இடங்கள்லையும்.
இப்ப
எல்லா இடங்கள்லையும் எனக்கு தெரிஞ்சு அதிமுக மூன்றாவது இடத்துல தான் இருக்கு.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார். நீங்க தேனி மாவட்டத்தில் பாராளுமன்ற வெற்றி பெற்ற
2024 இப்ப ஜூன் 4க்கு அப்புறம்
முன்னாடி தேனி மாவட்டத்தை வேளாண் மண்டலமா அறிவிச்சு சொல்லியிருக்கீங்க. தேனி மாவட்டத்துக்கு வந்து தினமும் நூற்றுக்கணக்கான வண்டிகளை கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளா போயிட்டு இருக்கு. அதை உடனடியாக நீங்க தடுக்கப்படுவீங்களா எப்படிங்க சார்?
நீங்க என்ன ஜெயிக்க வைங்களா, ஆட்டோமேட்டிக்கா அவங்க நினைச்சிருவாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலயும் போயிட்டு கனிம வளம் போயிட்டு.
நீங்க நான் ஜெயிச்சிட்டேன்னு தெரிஞ்சா ஜூன் 4ஆம் தேதி சாயங்காலம் மக்கள் எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தானா நின்றுடும். கஞ்சா கடத்தல், கரெக்டா, இதே மாதிரி கனிம வள கொள்ளை, இதே மாதிரி இந்த நம்பர் 2 மக்களை அரசாங்க சொத்துக்கள் திருடப்படுவது எல்லாமே நின்றுடும். அது மாதிரி என்கிட்ட எங்களுக்கு கொடுத்த பட்டாவை நேற்று நம்ம கோடாங்கிப்பட்டியில் அங்கே நம்ம பட்டியலின மக்கள் என்னை பார்த்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அதில் எங்கள் 97 பேருக்கு வழங்கப்பட்ட பட்டா, ஆதி திராவிடர் நலத்துறையில் வழங்கப்பட்ட பட்டா, இன்றைக்கு ஒரு தனியார் வந்து இது எங்களுக்கு உள்ளது, நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லி மிரட்டுறாரு, நீங்கள் வந்துட்டீங்க இதை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அது மாதிரி எந்த மூல முடுக்கில் நடந்தாலும், இங்கே மாத்திரம் இல்லை, மதுரை மண்டலத்தில் எங்கே தப்பு நடந்தாலும் எனக்கு வரும். அதை நம்ம சரி பண்ணுற இடத்துல நம்ம இருக்கோம், அதை சரி பண்ணிடுவோம்.
பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பட்டாவும் அப்படிதான் சார். பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பட்டாவும் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கா? பார்த்தீங்களா நீங்க சொல்றீங்க.
அது வந்து கடந்த அதிமுக
சார், இப்போ இந்த தேர்தலில் உங்களுக்கு ஆதரவா உங்க மனைவி வந்து தீவிர வாக்கு சேகரிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், இப்ப பாஜக
இது வந்து வருங்காலங்களில் தொடருமா? சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அவருக்கு வாய்ப்புகள்
அல்ல, அவங்க அரசியலுக்கு வர விருப்பம் இல்லை. அவங்களுக்கு விருப்பம் இருந்தா எந்த ஒரு என் ஒய்ஃபுங்கிறதுக்காக அரசியலில் வர விருப்பப்படுறாங்கன்னு வச்சுங்க, அதை நான் வந்து எங்க கட்சியில வேணா நீ வேணான்னு சொல்ல முடியும். இப்ப என் மகள் இருக்கு, அது திருமணம் ஆகிட்டு அது ஒரு பெரிய காங்கிரஸ் குடும்பத்தில் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த குடும்பத்திலேருந்து என் பொண்ணை எலெக்ஷன் நடத்தணும்னு விருப்பப்படுறாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா என் மகளோட கணவரோட தாத்தா வந்து எம்பியா இருந்தவர் தெரியும் உங்களுக்கு. அவர் அதுக்கு முன்னாடி இருந்த தாத்தா பெரிய காங்கிரஸ்ல பெரிய தலைவர், காமராஜருக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தார் தெரியும் உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ணசாமி வாண்டையார். இப்ப என்னுடைய சம்பந்தியே வந்து அங்க மாவட்ட தலைவர் காங்கிரஸ்ல. அவங்க ஒரு அரசியல் குடும்பத்துல தான் நான் பொண்ணு கொடுத்துருக்கேன். அவங்க நாளைக்கு என் பொண்ணு நிக்கணும்னு சொல்லுவேன், அவங்க நிறுத்தணும்னு சொல்லி இருந்துச்சுன்னா நான் போய் அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. இது ஒரு தனிநபருடைய விருப்ப வெறுப்பு, சரியா? இன்னொன்னு, எத்தனையோ வேட்பாளர் மாதிரி தகுதி இருந்தால் அவங்களை நிறுத்துறதுல தப்பு இல்லை. ஆனா அது அவங்க தனி மனிதருடைய விருப்பம் விருப்பம். என் ஒய்ஃப் இப்ப வந்து ஓட்டு கேட்கறது என்னால போக முடியாத இடங்களுக்கு போறாங்க. அவங்க தான் கிளியரா சொல்றாங்களே, அரசியல் கேள்விகள்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அது என் கணவர்கிட்ட கேளுங்கிறாங்க. அவங்க போறது டோட்டல். முன்ன நான் இங்க எம்பியா இருக்கிறப்ப நான் வர முடியாத நேரத்துல கோயில் குளத்துக்கெல்லாம் பணம் கொடுக்க அவங்க வந்திருக்காங்கல்ல, தெரியுமில்ல பாலாஜி உங்களுக்கு, நீங்களே கூட போயிருப்பீங்க அப்ப. அதே மாதிரி தான் அவங்க இப்ப வந்து நான் போக முடியல, என் மனைவி, எனக்கு ஒரு பையன் இருந்தா போயிருப்பார் ஓட்டு கேட்க. ஏன் வார்டு நம்ம முனிசிபாலிட்டி வார்டு எலெக்ஷன்லயே நம்ம வீட்டு பெண்டுகள் பிள்ளைகள்லாம் ஓட்டு கேட்பாங்கல்ல, அதே மாதிரி தான் போறாங்க. அவங்களுக்கு அரசியலுக்கு வர்ற விருப்பம் இல்லை, அதுதான் உண்மை.
இப்போ செல்லும் இடங்கள்லாம் பார்க்க முடியுது.
அவங்க சொல்ற அந்த
மக்கள் சொல்றாங்க அனுராதா பத்தின பரப்புரையின் போது நீங்க ஜெயலலிதாவா வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்கள்ல அவங்க சொல்றதை பார்க்க முடியுது. அது அந்த
இன்னொன்னு சொல்லட்டுமா, எங்க கட்சிக்காரங்களாம் என்ன கலண்டா பண்றத இந்த கரிகால இந்த நல்லசாமிலாம், அண்ணா நீங்க போய் எங்காவது சோழ வந்தாலும் சுத்துங்க, நான் அண்ணி அனுப்பி வைங்க, அங்க எல்லாம் கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஜனா முதற்கொண்டு, அண்ணா சார் ஃபேஸ்புக்ல இப்ப நீங்க காணும் சார், சோசியல் மீடியால நம்ம ஆளுகளை நம்ம ammk ஐடி விங்களே நீங்க ஒண்ணுதான் வர்றீங்க, அவங்க 10 வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கரெக்டா பண்றாங்க. இன்னும் சில நிர்வாகிகள் எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கெல்லாம் சிஸ்டர் அணியில இருக்கோம், நீங்க எல்லாம் அந்த வயசான கிழவெல்லாம் கூட போங்க, இவரை பார்த்து சொல்ல நீங்க வேணா அவரோட இருங்க அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிக்கிறாங்க. அது அவங்க என் ஒய்ஃப் ரொம்ப மெச்சூர்டு, அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அவங்க சொல்ற அந்த குக்கர் முகம் அது எப்படி சார்?
அதாவது என் முகம் குண்டா இருக்குல்ல, அதுக்காக அவங்க சொல்லன்னு சொன்னாங்க. அது பயங்கரமா வைரல் ஆயிட்டாப்ல.
ஆமா, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
சார், இப்ப பாஜக கூட்டணி
இன்னொன்னு அவங்களுக்கு என்னன்னா, நான் அவங்க அத்தை பையன் தான், நீங்க பாக்குறப்ப நல்லா லட்சணமா இருக்கீங்கன்னு சொல்றீங்களா, அதுல அவங்களுக்கும் கொஞ்சம் பொறாம, அதனால அப்படி மாத்தி பேசுறேன்.
அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார், இப்ப பாஜக கூட்டணி ஆட்சி அடுத்து அமைஞ்சால் தினகரன் சார் வந்து மந்திரியாருக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல அப்படி ஏதாவது கோரிக்கை ஏதாவது முன்னிறுத்தீங்களா?
இல்ல இல்ல ஒன்னே ஒன்று சொல்றேன், என் சுபாவம் உங்களுக்கு நல்லா தெரியும், சும்மா என்ன போட்டு நோண்டிட்டு இருக்காரு.
நிபந்தனைக்கு ஆதரவா சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து பதவிகள்லாம் எனக்கு தகுதி இருந்தா தேடி வரணும்னு நினைக்கிறவன். நான் பதவியெல்லாம் வேணும்னு நினைச்சா 2001 செப்டம்பர் 21 அம்மா முதல் பதவியிலேருந்து இறங்குறப்ப நான் வந்து அந்த காய் நகரத்தில் தான் வந்திருக்க முடியும். இன்னும் சொல்ல போனா 2017 எங்க சித்தி அந்த பிப்ரவரி 14 பதவியேற்க முடியாம பெங்களூர் போற நேரத்தில் நினைச்சு தான் வந்திருக்க முடியல. நாங்க என்ன எடப்பாடி தான் பெரிய இவர், அவரு இன்டர்நேஷனல் லீடர் அவரு, இல்லை இவர சிங்கப்பூரை உருவாக்கினார லீ குவான் you அவரு. அப்படி இல்லை நினைச்சா எனக்கு அது மாதிரி விருப்பம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அம்மாவே என்ன முத முத பாருங்க, நான் 88லேருந்து அவங்க கூட இருக்கிறவன். என்னை வந்து முத முறை தேர்தலில் வந்து இறக்கி விட்டு தான் என்னை அரசியலுக்கே கொண்டு வந்தாங்க. என்னோட நேரடி அரசியலை வேட்பாளர் தான் வந்தேன். புரியுதா உங்களுக்கு? அது நான் அம்மாட்ட வச்ச கோரிக்கை. ஏன்னா 95 96 என்ன ராஜ்யசபாவுக்குள்ள கொண்டு வரணும்னு நான் பிரியப்பட்டாங்க அம்மா. நான் வேணாமான்னு சொன்னப்ப இதை நான் எதுவும் பெருமைக்கு சொல்லிக்கல, நடந்தது நீங்க கேட்டதுனால சொல்ல வர்றேன். அவங்க 98ல என்ன வேட்பாளராக நிறுத்துறதுக்கு இருந்தாங்க. அது கட்சியில் உள்ளவங்க தான் தெரியும். நான் எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லாதனால வேணான்னேன். 99 நான் தவிர்க்க முடியாம வந்ததுதான், ஒரு ஆக்சிடென்டல் தான். இன்றைக்கு அதே நம்மளுடைய டெஸ்டினி ஆயிட்டு மறுபடியும் வெளில போன அம்மா சொல்லி திரும்பவும் 17 அம்மா மறைவுக்கு அப்புறம் வர்ற மாதிரி ஆயிட்டு, கட்சி தொடங்குற மாதிரி ஆயிட்டு, இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லை.
சார் ஒரே ஒரு
சார்,
சார், இந்த தொகுதியை மட்டும்
சொல்லுங்க சார்.
பாஜகவோட
போறதுக்கு
சார் ஒரே ஒரு
தேர்தல் அறிக்கை நேற்று முன்தினம் வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க அங்கம் வகிக்கிறீங்க. பாஜகவோட தேர்தல் அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நீங்க இது பொது சிவில் சட்டங்கிறது இப்போ உள்ள கோரிக்கை இல்லைங்க. அது நேரு காலத்திலே அதெல்லாம் அவங்க கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுத்தாங்க. டாக்டர் அம்பேத்கர் எடுத்த முயற்சி உங்களுக்கு தெரியும். அப்ப வந்து அப்ப இருந்த ஜின்னா போன்ற, நான் சொல்றது உண்மையான, நீங்க செக் பண்ணீங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தப்ப இந்தியா சுதந்திரம் வந்த உடனே எல்லா தலைவர்களும் முடிவு பண்ணது. இவர் அந்த அம்பேத்கர் உட்பட அவர் தானே இதே உருவாக்கினாரு. அப்பயே வந்தது அது. அதுல அதே மாதிரி இந்த சிஏஏ வந்து யாருடைய குடியுரிமையும் பறிக்க வந்த சட்டம் இல்லை. வெளிநாடு இந்த மத சார்புள்ள நாடுகள்ல மதத்தின் பெயரால பாதிக்கப்படுறவங்க இங்க வர்றவங்களுக்கு எல்லா மதத்தினர்களுக்கும் அது உண்டு, இஸ்லாமியர்களுக்கும் உண்டு. இது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொடுத்தாங்க. 16 வருஷம் அப்படி வெயிட் பண்ண வேணாம், 5 வருடம் 6 வருடம் ஆனாலே ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு அதுல அவங்க மதத்து ரீதியா பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அதனால அவங்க 16 வருஷ ஸ்கீம்ல வரட்டும்னு இருக்காங்க. இங்க இந்தியாவில வாழ்ற யாருடைய குடியுரிமை, அது பெரும்பான்மையா இருந்தாலும் சரி, சிறுபான்மையா இருக்கிற இஸ்லாமியர்களா இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், யாருடைய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சட்டம் கிடையாது. வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர்றவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது 4 பேர் குடியுரிமை கிடைக்கட்டுங்கிறது தான் சரியா. அதனால தவறான புரிதலும் தவறான பிரபகண்டாவும் பண்றாங்க இந்த திராவிட அரசியல்ங்கிற பேர்ல குழப்பம் நடத்துறவங்க. மற்றபடி ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து தப்பில்லையே. ஏன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு தெரியும், BJP வந்து 356க்கு எதிரானவங்க. அது தெரியுமில்ல உங்களுக்கு? ஆர்டிகல் 356 இம்ப்ளிமெண்ட் பண்ணவே விரும்ப மாட்டாங்க அவங்க, அதுக்கான எதிரானவங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே எக்ஸ்பெண்டிச்சர்ல முடிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். அது அது எப்படி பிராக்டிக்கலா எப்படி முடியுங்கிறது, எப்ப முடியுங்கிறது தெரியல.
இல்ல, அதுதான் அது வந்து இப்போ மக்களவை தேர்தலவே வந்து 7 கட்டமா நடத்துற இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கொள்கை வரும்போது அதை எப்படி நடைமுறைப்படுத்தும்?
அதே மாதிரி 7 முறையில அசம்பிளி சேர்த்து தான் நடத்தணும். 7 கட்டமா நடத்துறது நல்லது தானே. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே நாள்ல தேர்தல்னு சொல்லலை அவங்க. இது எப்பயுமே இந்த பல கட்ட தேர்தல் இந்த போலீஸ் போர்ஸ் யூஸுக்கும் சில இடங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராது. சில மாநிலங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் சில போலிங் பூத்தெல்லாம் கொஞ்சம் இதாக அங்கெல்லாம் சட்ட ஒழுங்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு இருக்கிறதுனால பல கட்டங்களை நடத்துறாங்க.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார். தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளை, பாராளுமன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் நீங்க ஜெயிச்சு வந்தா தேனி மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு பல ஆண்டுகளா தீர்க்கப்படாத பிரச்சனை, பல ஆண்டுகளா அதிமுக, திமுக மற்ற எந்த கட்சி வந்தாலும் இதுவரைக்கும் மற்ற மாவட்டத்திற்கு பத்திரிகையாளருக்கு இடமோ இது கொடுத்திருக்காங்க. தேனி மாவட்டத்தில் இதுவரைக்கும் பத்திரிகையாளருக்கு எந்த இதுவுமே கொடுக்கல. கடந்த முறை 54 பேருக்கு பட்டா கொடுத்தாங்க, அதுவும் போலி ஆயிடுச்சு. நீங்க வந்தா கண்டிப்பா செய்வீங்க. தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளைன்னு உங்களை அழைக்கிறோம். நாங்க பத்திரிகையாளர் வந்து வருத்தத்தோட தெரிவிக்கிறோம் உங்ககிட்ட.
என்ன ஆயிடுச்சு? ஏற்கனவே கொடுத்தது ரத்தாயிட்டா?
இல்ல சார்,
சார்,
போலி பட்டாவை கொடுத்துட்டாங்க. எந்த கவர்மெண்ட்ல?
Palaniswami government sir, Palaniswami government, ADMK government.
Palaniswami கவர்மெண்ட்லயா?
இல்ல சார், பன்னீர்செல்வம் தான் கொடுத்தாரு. ஓபிஎஸ் தான் கொடுத்தாரு கடைசி
நாங்க உங்களை முழுமையா நம்புறோம் சார்.
அதான் இப்ப பழனிசாமி கவர்மெண்ட் தானே அது.
அவரோட கவர்மெண்ட்ல இவர் கொடுத்தாரு.
போன முறை தங்க தமிழ்ச்செல்வன் பேட்டி கொடுக்கும் பொழுது நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு கண்டிப்பாக 5 சென்ட் இடம் தருவோம்னு சொன்னாங்க சார். இது வரைக்கும் 3 வருஷம் ஆகி போச்சு, இது வரைக்கும் கொடுக்கல.
எவ்வளவு பேர் இருக்கீங்க? எவ்வளவு பேர் இருக்கீங்க?
மொத்தம் 118 பேர் இருக்கேன் சார். 118 பேர் இருக்கேன் சார்.
சரி,
மாவட்ட நிருபர்கள் சார். போன முறை 54 பேர் சார்.
118 பேர்னா எத்தனை சென்ட் வரும்? 5ன்னா எத்தனை ஏக்கர் வரும்? எத்தனை ஏக்கர் வரும்? ஒரு 10 ஏக்கர் வருமா?
10 ஏக்கர் வரும் சார்.
10 ஏக்கர் நல்ல இடத்தை பார்த்து நம்மளே வாங்கிடுவோம். உங்களுக்கு அரசாங்கத்து மூலம் நம்ம இன்னும் 2 வருஷத்துக்கு அண்ணன் நம்ம திராவிட மாடல் தான் ஓடும்.
நீங்க சொன்னீங்கன்னா உங்களை நாங்க மாற்றி
திராவிட மாடல் செய்யாது, எல்லாம் பேசி பேசுன்னு செய்யாது. அவர்களுக்கு அவங்க குடும்பத்தை தவிர அவங்க மாப்பிள்ளை அவங்க பையனை தவிர யார் மேலேயும் அக்கறை இருக்காது. சும்மா நிறைய தமிழை வச்சு ஏமாத்துறாங்க. அந்த கட்சி அவங்க அப்பாவை கொண்டு அண்ணா உருவாக்கின கட்சியை வச்சு வியாபாரம் நடத்திட்டு இருக்காங்க. பழனிசாமி எப்படி தலைவர் உருவாக்கின கட்சியை வச்சு வியாபாரம் தானே அவங்க பண்றாங்க. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி, வியாபாரம் செய்ய வந்த கம்பெனி அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப இங்க திமுக அண்ணா திமுகங்கிற அண்ணா உருவாக்கிய அரசியல் இயக்கமும் தலைவர் உருவாக்கிய அண்ணா திமுகவும் அம்மா கட்டி காத்த அண்ணா திமுக திமுக 2 கட்சியும் அந்த அமைப்பை இன்னைக்கு வியாபார ரீதியா பயன்படுத்துறாங்க. அதாவது அரசியல் கட்சிகள் வியாபாரம் பண்ண போயிட்டாங்க. இங்கிலீஷ்காரன் பண்ணதை, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பண்ணதை இவங்க ரிவர்ஸ்ல பண்றாங்க. வியாபார நோக்கத்துல தான் அந்த ஆட்சிகள் நடக்குது. இது உண்மைதானே? அது இல்லாத ஒரு ஆட்சி கொண்டு வரணும்னு தான் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி வரணுங்கிறேன். ஏன்னா BJP வந்து ஊழல் ஆட்சியும் கிடையாது. அவருக்கு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க எந்த தனி மனிதர்களுக்கும் அங்க ஊழல் பண்றதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது கம்யூனிஸ்டை விட ஸ்ட்ராங் பொலிட் பீரோ மாதிரி பீரோ உள்ள கட்சி. அங்க ஒரு சின்ன முடிவு கூட எல்லாம் கூடிதான் முடிவு எடுப்பாங்க, தெரியுமில்ல? அதனால கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் இருந்தா தாங்க, வியாபார நோக்கம் இல்லைன்னா தான் மக்கள் ஆட்சி நடக்க முடியும்.
எங்க கோரிக்கை வீடு இருக்கு சார்.
நான் சிம்பிளா தான் சொல்றேன். ஏன் என்டிஏன்னா அந்த அளவுக்கு நாங்க வளரல, அதனால கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றேன். அது என்டிஏ கூட்டணினா மக்களுக்கு சேவை செய்ய முடியும்னு நம்ம பார்ப்போம். இல்லைன்னா ஒரு 2 வருஷம் பொறுத்துங்க. இல்லைன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து நல்ல இடமா பார்த்து ஒரு 10 ஏக்கரை நாம எல்லாம் சேர்ந்து முயற்சி செஞ்சு வாங்கி அருமையா லேண்ட் வாங்கிடுவோம்.
சார் இன்னொரு ஒரே ஒரு
கரெக்டா? அதுக்கு நான் உங்களுக்கு கூட கூட இருப்பேன். 10 ஏக்கர் பாருங்க, அதை நம்ம பேசி நல்ல உள்ளங்களை எல்லாம் சேர்த்து அதை வந்து நம்ம வாங்கிடுவோங்க.
சார் ஒரு கேள்வி சார். தேனி தொகுதி மக்களை உங்களிடம் வந்து பிரிச்சுட்டாங்க, என்னிலிருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு சிலர் யார் துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுங்கிறீங்க. அந்த துரோகி யாருங்கிறத இந்த மக்கள் பூரா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மக்கள் அந்த துரோகியை பத்தி சொல்ல முடியுமா?
இல்லை, அதாவது தேனி தொகுதிக்கு வரவிடாம சில பேர் செய்த சதியால நான் வர முடியல. அவர்கள் யாருன்னு உங்களுக்கு, ஏன்னா இங்க மக்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும்.
அது தெரியுங்கிறீங்களே.
அதை நம்மளோட என்னுடைய சுவாப நான் எனக்கு துரோகம் பண்ணவங்களை போய் சொல்ல விரும்பல. ஏன்னா அது சொல்ல முடியாத நபர்கள், சொல்லக்கூடாத நபர்கள், புரியுதா? என்ன கூட நேற்று தந்தி டிவியில கேட்டாங்க, உங்களை வந்து வனவாச அனுப்புனது வந்து அம்மா தானேன்னு கேட்டாங்க. ஆமாங்க, தசரதன் தானே ராமர் அனுப்புனாருன்னு சொன்னேன். அப்ப யாரு கைகேயின்னு கேட்டாங்க. அந்த கைகேயி ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், அதை நான் சொல்ல விரும்பல. அது இப்ப இல்ல, என்னுடைய ஆட்டோபயோகிராஃபியோ பயோகிராஃபியோ வரப்ப அதுல இருக்கும், அப்ப தெரிஞ்சுக்கலாம்.
சார், நீங்க அதிமுக மீட்டெடுக்கணும் அப்படின்ற முயற்சியில இருக்கீங்க. ஓபிஎஸ் ஐயாவும் அந்த மாதிரி முயற்சியில இருக்காங்க. சசிகலா அம்மாவும் அந்த முயற்சியில தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க ஏன் சார் உங்களுக்காக வாக்கு சேகரிக்கவும் உங்களுக்கு ஆதரவாக வரணும்?
இல்லையா? இப்ப அவங்க வந்து எந்த அமைப்பு இல்லை அவங்களுக்கு, அவங்க நீதிமன்றத்துல இது பண்றாங்க. அதிமுக எங்க கட்சி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்றாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்துட்டு எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்கிறப்ப அவங்க அமமுகவுக்கு ஓட்டு கேட்டாங்கன்னு நீதிமன்றத்துல அவங்க தொடர்ற வழக்குல சட்ட ரீதியா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பன்னீர்செல்வத்துக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா திரு ஓபிஎஸ்க்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அவரை அந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டு அவர் சட்ட ரீதியா அந்த கட்சி வேணும்னு போராடுறப்ப அவர் மீட்பு குழுன்னு இருக்கார். எல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கும். அதனால கூட்டணிக்கு வந்தா அது வேற. அவர் இப்ப வந்து சில பேர் கேட்டாங்க, ஏன் அவரு தாமரையிலையோ குக்கர்லயோ நிக்கலாமே உங்க நண்பர். பட் அது நிக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த கோர்ட்ல நடக்கிற கேஸ்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளில வர மாதிரி ஆயிடும். எப்படி நான் வந்து அமமுக தொடங்கணும்னு அந்த கேஸ்ல இருந்து விட்ரா பண்ணல. நீங்க இன்னொரு கட்சியை தொடங்கிட்டு இன்னொரு கட்சியில உறுப்பினர் ஆன மாதிரி ஆயிட்டு நீங்க அந்த கேஸை நடத்த முடியாது. அதிமுக சட்டத்திட்ட விதிப்படி
அந்த மாதிரி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வலு கிடைக்கும்.
அது நீங்க இல்ல நீங்க அதெல்லாம் அவங்கள தான் கேட்கணும். நான் யாரையும் போய் என் ஒய்ஃபே என்ன சொன்னேன், அவங்களுக்கு விருப்பம் இருந்தா நான் என்னங்க பண்ண முடியும்னு கேட்டேன். ஏன்னா என் கட்சியில வேணாம் வேணாம்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு. அதே மாதிரி நான் ரொம்ப சுதந்திரமானவன். அதனால நான் சுதந்திரமா இருக்கணும்னா அடுத்தவங்க சுதந்திரத்துல தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப நிறைவா சார், நிறைவா இந்த அதிமுகவும் அந்த இரட்டை இலையும் தேர்தல் வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்குமா சார்?
எனக்கு ஜோசியெல்லாம் சொல்ல தெரியாது. இரட்டை இலை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார் பழனிசாமி. ஒரு 5-6 பேர் சேர்ந்த ஒரு சுயநல கும்பல், பதவி வெறி, என்ன சொல்றது, இன்னும் சொல்ல போனா துரோக சிந்தனை, தான் மட்டும் வாழணும் மற்ற யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுல அந்த புரட்சி தலைவருடைய தொண்டர்களுக்கு, புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சதே திமுக இருந்து ஒரு 2000 பேர் சேர்ந்து 1500 பேர் சேர்ந்து பொதுக்குழுவை கூட்டி நீக்கிட்டாங்க. அதனாலதான் அதே மாதிரி ஒரு நிலைமை அதிமுக தலைமைக்கு நடக்கக்கூடாதுன்னு அவருடைய பேசிக் சட்டத்திட்டமே உறுப்பினர்கள்லாம் சேர்ந்துதான் தலைமையை தேர்ந்தெடுக்கணுங்கிறதே அடிப்படையே சிதைச்சிட்டு இன்றைக்கு அதை அந்த அடிப்படையை பவுண்டேஷனே அடிச்சுட்டார் அவர்.
அதனால அது ரொம்ப பலவீனமாயிட்டு இருக்கு. மக்களும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு எதிராயிட்டாங்க. அவருடைய துரோகம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அந்த இயக்கம் பலவீனப்பட்டு அதுல அந்த பேருக்கும் அந்த சின்னத்துக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கிற அங்க தவித்துக்கிட்டு இருக்கிற தொண்டர்கள்லாம் உண்மை உணர்ந்து எல்லா அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களோட இணைவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும். போது ரொம்ப லெங்க்.